ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறோம். சாரி, மூணாவது டைம் லைவ் போடுறோம். எந்த ஒரு மீனும் மாட்டல. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. பாருங்கள், ஃபுல்லாக இருந்தால் மீன் மாட்டாது. சரி, கெண்டை மீன் பிடிக்கலாம் ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். மீன் தண்ணி ஃபுல்லாக ஆகிட்டாவே எந்த மீனும் கொஞ்சம் மாட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகும். ஆனால் பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால மீன்லாம் அதிகமாக இது இருக்கும். சரி, கெண்டை மீன் போடலான்னு சொல்லிட்டு ராடு போட்டிருக்கோம். எந்த ஒரு இது ஒரு ரியாக்ஷன் இல்லை, சைலண்டாக தான் இருக்குது. கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை சத்தாக்குது. நல்லா வெயில் காஞ்சி காற்று இல்லாமல் இருந்தால் சூப்பராக அடிக்கும் மீன். இப்போ கிளைமேட்டே வெயில் இல்லை, அப்படியே ஒரு மானம் மூடிட்டு காற்று அடிக்குது. அந்த பால் சட்டை அப்படியே உள்ள தண்ணிக்குள்ளே அப்படியே இது ஆகும். சரி, போட்டிருக்கோம், பார்க்கலான்னு பார்க்கலாம்.
என்னாலும் நீ தாண்டி என்னாலும் நான் தாண்டி ஓடியா.
ஆ அது உங்கப்பா இரு, அப்படியே ஒரே நிமிஷம் பாருங்க. நம்ம ஆளுங்க கெண்டை மீன் இல்லைனாலும் இரு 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 எடுத்து போடு.
விழுந்துருப்பது நம்ம மனையில இருக்கு.
கெண்டை மீன் இல்லைனாலும் நாங்கள் ஜிலேபி மீன் பிடிப்போம். பா அப்படியே அப்படியே சரியான சைஸுங்க, பெரிய சைஸ். ஏதா பா பா ஏய் பார்த்து பார்த்து போடு. ஐய், பா பெரிய சைஸ் விட்டுரு போகிற விட்டுரு போகிற தூக்கி அப்படி போடு.
ஐயோ,
ஒரே நிமிஷம். எங்கே போட்டிருக்க அந்த மீன்? அங்கே ஸ்டோரேஜ் எங்களுது, அங்கே தான் மொத்த மீன் போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக எடுத்துன்னு போவோம்.
இவர் தாங்க மீன் பிடிக்கிற ஆள்.
கதாநாயகன்.
இவர் நல்லா பிடிப்பாரு அப்படின்னு சொல்லு.
இது என்னென்ன ஃபுட்டு கரெக்டாக சொல்லுப்பா. ஜிலேபி மீன் பிடிக்கிறது ரொம்ப கேரு.
முட்டை, தவிடு,
ம்
சத்துணவு மாவு.
ஓகே, அவ்வளோதாங்க. மண்புழு இல்லாத பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் குச்சி வச்சு பிடிப்பாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நாங்கள் பிடிப்போம். சரியான சைஸ் மாட்டோம் நான் இந்த மெத்தடில் பிடிச்சா.
மால் செட்டில் கூட பைலட் எடுத்துனா
பால் செட்டில் மாட்டிக்குதா? ஒன்று இழுத்து பாரு, இழு
பைலட் எடுத்து.
ஈஸி. பாருங்க, பால் செட்லேயும் ஒன்று மாட்டின்னு இருக்கான்.
எல்லாத்தையும் எடுத்து போடு. இப்போ எல்லாமே தண்ணி அதிகமாக இருந்தாலும் சரியாக மீன் மாட்டல. தண்ணி கம்மியாக இருந்தால் தான் நல்லா மீன் மாட்டும்.
வரமா மாட்டேங்குது.
வெறும் பால் செட்டில் இழுத்து நிற்குது. ஜிலேபி மீன் தான் நினைக்கிறேன். ஓவர இல்லைடா, இருக்கா? ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஏ சின்னதுப்பா, சின்ன சைஸ். அப்படியே இரு. மாவு அப்படியே இருக்கு, வந்து மாட்டின்னு பாவம். அப்பா வயிற்று ஃபுல்லாக மாவு தான் இருக்கு.
ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடெல்லாம்
ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடு. எத்தனை எத்தனை அது தூக்கி போட்டுறோம்னா சின்னதாக இருக்குது. ஏய் பெருசு. அப்புறம் துள்ளுதுரா துள்ளுதுரா துள்ளுதுரா.
மீன் பிடிப்பு மீன்
அம்மா பாருங்க, எப்பா எவ்வளோ பெருசு பாருங்க. அம்மா சரியான சைஸ் ஜிலேபி. இன்னும் ஜிலேபி எங்கேப்பா போட்டிருக்கா?
அங்கே இருக்குது.
அப்படியே போட்டு வைக்கணும். ஸ்டோரேஜ் இது. அவர் தான் பிடிக்கிறாரு. மாட்டிச்சா? கிளைமேட்டு தான் சத்தாகுது. வெயில் கஞ்சா நல்லா மீன் மாட்டோம். வெயிலே காய மாட்டேங்குது.
ஒன்னே ஒன்று எடுத்துச்சுனாலும் செம மீன் இல்லாதெல்லாம் இல்லைண்ணா, மீன் இருக்குதுண்ணா.
மீன் ஏகப்பட்டதாக இருக்குது.
மீன் இருக்குல்லப்பா.
தண்ணி பரப்பாளவு அதிகமாக இருக்குது.
மீன் போட்ட ஃபுட்டுக்கு நேற்றுலாம் கிட்ட நெருக்கம் ஆயிடுச்சு.
எடுக்காத பைலட்லாம் வந்து எடுக்குதுண்ணா.
ம் கண்டை இருக்குது.
கண்டா எங்கே தான் போச்சுன்னு தெரியல.
ஒன்று ஒன்று இருபது கிலோ முப்பது கிலோ இருக்குது. தொட மாட்டேங்குது. பாருங்க இவ்வளோ தண்ணி பாருங்க. இதில் எப்படி பிடிக்கிறது? வா,
குட்டி கடல்ண்ணா.
குட்டி கடல். கரெக்டு தான்.
இதே போல ஆளாக பார்க்கணுன்னா தனுஷ்கோடிக்கு போனால் தான் பார்க்க முடியும்.
ஆ தனுஷ்கோடி கிளைமேட்டு புயல் சொல்லியிருக்கான். அதனால தான் அன்றைக்கி சரியான இதுவாக இருக்குது. வெயில் காஞ்சி நல்லா அலை இல்லாமல் இருந்தால் கண்டை மீன் கரெக்டாக எடுக்கும். என்னாச்சு?
ம் க்ளீன் பண்ணுங்க.
மாவா? ஓகே. ஏ பார்த்து அந்த சவுண்டு கேட்டு ரொம்ப ஆச்சு. வாட்டர் can ஊரில் சவுண்டு கேட்டே ரொம்ப ஆச்சு.
போடல.
ம் இடம் மாற்றிடலாம்.
ஆ சரி, ஓகே.
இதான் இடம் இல்லைல்ல.
லொக்கேஷன் மாற்ற போகிறோம். தான் ஃபுட்டு. மண்புழு இல்லாத பட்சத்தில் சத்து மாவு, கோதுமை, முட்டை போதும். நாங்கள் வந்து மற்ற தான் பிடிப்போம்.
என்னாச்சு?
என்ன ஜிலேபியா?
பார்க்குறேன் தான் இது.
உர்றா, எதுவும் பண்ணாத, கேட்கும் போது
நேராக போட்டதுண்ணா கிளாஸில் போயிடுச்சு.
தண்ணி தண்ணி இது ஆகுது. அலை
ம் நேராக போட்டேண்ணா இதா கிளாஸில் போயிருக்கு.
அலை அலை அலை.
பாரு, எதிர்த்து வரும்.
ஆ எகுறதா? ஃபுட்டு போட்டோன்னா எகுறது. வெயில் காயுதுப்பா நல்லா. இறைய தூக்கி தூக்கி போட்டால் கொஞ்சம் மீன் கிட்ட வரும். மாட்டல.
மாட்ட பண்ணல.
முட்டை போட்டால் அந்த கவுச்சி வாசனைக்கு எங்கே இருந்தாலும் கரெக்டாக வரும். முட்டை இங்கே தான் ஜிலேபி மொத்தம் பூச்சி போட்டு வச்சுருக்காங்க. ஸ்டோரேஜ் அப்பா அப்பா பிக் சைஸ் கால் கிலோ வரும் பொழுது. ம் ரெண்டு மூணு போட்டுருக்கேன், எங்கிறான்னு தெரியல. இங்கேயே இருக்குது, இருக்கட்டும். அடிச்சா அப்படியே தான் இருக்குது மாவும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக பேசலாம். ஏன்னா அந்த டவுட் இருந்தால் கேளுங்க. எல்லோரும் சைலண்ட்டாக இருக்கீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் கெண்டை மீனுக்கு வந்து. ஆனால் தண்ணி அதிகமாக மழை பெஞ்சு எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. கொஞ்சம் கெண்டை மீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி இன்றைக்கி சண்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இப்போ தான் வெயிலே காயுது பாருங்கள், பளிச்சுன்னு வெயில் காயுது பாருங்கள். நல்லா வெயில் காஞ்சி அலை அடிக்காமல் இருந்தால் ஓரளவு மாட்டோம்.
முருகேஷ் சுத்தமாக அடிக்கல, கடிக்கல.
கடையில் போகணும். சின்ன மீன் பொடிசு கட்சி புலாக்கண்ணி வச்சுருந்தது.
பணங்கொட்டை அடிக்குது. பா பளிச்சுன்னு வெயில் காயுது.
ஆ பொடிசு கரு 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 கரு.
சின்ன சின்ன மீனா, சின்ன சின்ன மீன் வந்து அப்படியே சத்தாக்கிதுங்க. பெரிய மீன்னா உடனே சாப்பிட்ருவேன், சின்ன மீன் தான் கொஞ்சம்.
ஐயோ ஐயோ, ஓ வாட்டர் can கீழே வந்து போச்சு.
சவுண்டு கேட்டு ரொம்ப நாளாகுது அண்ணா.
இந்த வாட்டர் can ஒன்று சவுண்டு கேட்டே ரொம்ப நாள் ஆகுது. ஏதோ இன்னைக்கு கேட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மீன் மாட்டல, இன்னொரு டைம் லைவ் போடுறேன். ஓகே, மீன் மாட்ட சும்மா இன்னொரு டைம் லைவ் வரேன். Okay bye.